ஹை ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வுக்கான result எப்போது வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு 3 பேர் கேட்டிருந்தாங்க. இதற்கான result டேட் வந்து உத்தேசமாக எப்போ வரும் அப்படிங்கிற தகவலை பார்த்துடலாம். அடுத்து இந்த ஆண்டுக்கான கட் ஆஃப் மதிப்பெண் எவ்வளோ வரும், அதாவது ஊக்கத்தொகை பெறுவதற்கு லாஸ்ட்டு கட் ஆஃப் மதிப்பெண் அரசு பள்ளி மற்றும் அரசு பள்ளிகள் தவிர்த்த தனியார் பள்ளிகளுக்கு லாஸ்ட்டு கட் ஆஃப் மதிப்பெண்ணாக எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ இந்த தேர்வுக்குரிய result எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அல்லது அடுத்த வாரம் டிசம்பர் லாஸ்ட் வீக்குள்ளே நம்ம கண்டிப்பாக வந்துடும். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி 2022 2023 இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டாக 2022 அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் தான் கூடிய எக்ஸாம் நடந்தது. ஆனால் result வந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக்லேயே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி 2023 எப்போ எக்ஸாம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 15/10/2023 நடந்தது. எக்ஸாம் result வந்து டிசம்பர் 4ஆம் தேதி வெளியிட்டாங்க. இப்போ நமக்கு தேர்வு எப்போ நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 19/10/2024 நடந்திருக்கு. அதனால் டிசம்பர் செகண்ட் வீக்கில் வந்திருக்கணும், வரல. அதனால் தேர்ட் வீக் அல்லது ஃபோர்த் வீக்கில் கண்டிப்பாக வரதுக்கு result வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு எவ்வளோ மதிப்பெண் எடுத்தால் ஊக்கத்தொகை என்பது கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை பார்த்துடலாம். இது சென்ற ஆண்டு result வச்சே பார்த்துடலாம். தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு அக்டோபர் 2022 ஊக்கத்தொகைக்கான பரிந்துரை பட்டியல் கொடுத்துருந்தாங்க. இது ஃபஸ்ட் டைம் அந்த எக்ஸாம் நடந்ததுனால கட் ஆஃப் மதிப்பெண் என்பது கம்மியாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகள் தவிர்த்த பிற தனியார் பள்ளிகள் பயின்ற மாணவர்களுடைய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் லாஸ்ட்டு கட் ஆஃப் மதிப்பெண் எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 750வது ஆள் எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. 2022 லாஸ்ட்டு கட் ஆஃப் மதிப்பெண் வந்து 80 மதிப்பெண். இது வந்து தனியார் பள்ளிக்குரியது. 80லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. 80 மதிப்பெண், 81, 80. இதில் கடைசி ஒன்று கொடுத்துருக்காங்க குறிப்பில் பார்த்துக்கோங்க. இறுதி மதிப்பெண் எல்லையில் ஒரே மதிப்பெண் பெற்றவர்களில் பிறந்த தேதியில் மூத்தவராக இருப்பவர்கள் மட்டுமே தெரிவு செய்யப்பட்டுள்ளார்னு போட்டிருக்காங்க. அதனால் 80 மதிப்பெண் நிறைய பேர் பெற்றிருந்தால் கூட யார் வந்து வயசில் மூத்தவங்களோ அவங்க தான் அந்த 80 மதிப்பெண் எடுத்தவங்களை வந்து ஃபஸ்ட்டாக 80 மதிப்பெண் எடுத்தவங்களை வந்து கணக்கில் எடுத்துக்கிடுவாங்க. அடுத்து அரசு பள்ளிகளில் கட் ஆஃப் மதிப்பெண் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2022 அதுவும் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா அந்த எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டாக நடந்ததுனால அப்போ அதை பற்றி அவ்வளோவா தெரிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவ்வளோ அந்த எக்ஸாம் பற்றி தெரிய வாய்ப்பில்லை. இதில் 750 ரேங்க் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 69 மதிப்பெண் வரை கிடைச்சிருக்கு. 69லாம் லாஸ்ட்டு கட்டா மதிப்பெண்ணாக இருந்திருக்கு. இப்போ அடுத்து 2023 எவ்வளோ மதிப்பெண் இருந்தது அப்படிங்கிற தகவலும் ஃபஸ்ட்டாக பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது தமிழ்மொழி இலக்கிய திறனறித் தேர்வு அக்டோபர் 2023க்கான ஊக்கத்தொகைக்கான பரிந்துரை பட்டியல். இது 2023 நடந்த தேர்வுக்கான ஊக்கத்தொகை பரிந்துரை பட்டியல் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு மார்க் பார்த்தீங்கன்னா 100 மார்க் அதெல்லாம் இருக்குது. இப்போ லாஸ்ட்டு கட்டா மதிப்பெண் தான் நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா 100 நீங்கள் 95க்கு மேலே எடுத்தால் யோசிக்கவே தேவையில்லை. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 85 80 அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது டவுட் இருக்கும். நீங்களே எவ்வளோ மார்க் வரை எடுத்தால் கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2023 அரசு பள்ளி தவிர்த்து பிற தனியார் பள்ளிகளில் எவ்வளோ மதிப்பெண் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை மதிப்பெண் வரை கிடைச்சதுன்னா 91 மார்க்கு. பிற தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள் தவிர்த்து பிற தனியார் பள்ளிகளில் வந்து 91 மதிப்பெண் தான் கடைசி கட்டா மதிப்பெண்ணாக இருந்தது. இதே இது கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். 2023 79 மார்க் வரை கிடச்சிருக்கு. 79லேயும் நிறையா பேர் கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஆண்டு ஊக்கத்தொகை பெறுவதற்கான லாஸ்ட் கட்டா மதிப்பெண் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரசு பள்ளி மாணவராக இருந்தால் 82 மதிப்பெண்களுக்கு மேலே எத்தனை மதிப்பெண் எடுத்திருந்தாலும் கண்டிப்பாக ஊக்கத்தொகை என்பது கிடைக்கும். இதே இது அரசு பள்ளி தவிர்த்து பிற தனியார் பள்ளிகளாக இருந்தால் 88 மதிப்பெண் வரை எதிர்பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு 2023 91 தான் நமக்கு லாஸ்ட் மதிப்பெண்ணாக இருந்தது தனியார் பள்ளிக்கு. இப்போ கொஷின் வந்து முதல்ல ஈஸின்னு சொன்னால் கூட இப்போ வந்து நிறைய பேர் வந்து மீடியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இனி ஒரு 3 மார்க் குறைய வாய்ப்பு இருக்குது. அதான் 88 மதிப்பெண் வரை கிடைக்கும். இதே அரசு பள்ளியாக இருந்தால் 82 80 எடுத்திருந்தால் கூட கிடைக்க வாய்ப்புகள் என்பது இருக்குது. நீங்கள் இதுக்கும் குறையா மார்க் எடுத்திருந்தால் கவலைப்படாதீங்க, கிடைக்கும் நம்பிக்கையோடு இருங்க. ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வுக்குன்னு ஒரு playlist க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் 30க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். தனியாக பாட வைஸாகவும் அடுத்து ஒன் வே டைப்லையும் கிளாஸ் எடுத்திருக்கோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் சகோதர சகோதரிகள் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அடுத்த ஆண்டு தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு எழுதுறாப்புல இருந்தால் நம்ம சேனலில் பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ.